கத்துடைய பிள்ளைகளே நாம் இந்த நாளின் கத்துடைய தேவ பிரசன்னத்துக்குள்ளே நுழைந்து கத்தருடைய தேவ பிரசன்னத்தை சுதந்தரிப்போம் ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் மலைகள் பிழைக நாளும் பர்வதை மலைகளுக்கு மலையான பெரிய பர்வதங்கள் அது இருக்கும் இடத்தை விட்டு நிலை பெயர்ந்தாலும் கத்திரைய பிள்ளைகளுக்கு நம்மேல் வைத்த உடன்படிக்கையை நம்மிலே நிலைவரப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் நம்மேல் இரக்கம் வைத்து அவர் அவர் நம்மை காப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் கர்த்தருக்காக காத்திருக்கிறோம்